ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. Kavish Therukoothu video உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஆனால் மிருகத்தை எல்லாம் கொன்றா ஒரு பாவம் செய்ததற்கு அர்த்தம். இவன் ஒரு மிருகத்தை கூட கொல்லல, ஒரு மிருகத்தை கூட அவன் கொல்லல.
ஏன் சாமி, மிருகத்தை கொல்லாத எப்படிங்க அது ஓடும்?
அது ஓடி துரத்தி விட்டுட்டான். நாட்டில் இருக்கா அப்படி அவன் ஓட்டி விட்டான் வெளியில. அதனால ஒரு மிருகத்தை கூட கொல்லல. இவங்கிட்ட நாம எப்படி பாவம் பொய் வாங்குறதுன்னு ஒண்ணு புரியாமல் அப்படி இருக்குது. ஆனா ஒண்ணு செய்யணும்.
என்ன?
வேட்டையாடி விட்டு வெயில் கேட்ட வெள்ளை கூடாரம், காணால் கேட்ட கருப்பு கூடாரம் அமைத்து இருக்கிறாள்ல, வனாந்தரத்தில் இருக்கிறாள்ல, ஈச்ச மாதங்களை பொம்பளைகளை அனுப்பணும்.
ஈச்ச மாதம் யாரு?
ஈச்ச மாதம் நடினம் ஆடக்கூடிய பெண்கள். ஆமா.
யாருக்கு?
அவனுடைய முன்பதாக போய் நடினம் ஆடணும்.
இல்லைங்க, நீச்ச மாதம் பிறக்க வைக்கிறீங்க.
ஆமா.
உன்னோட அம்சியால.
ஆமா.
நீச்ச மாதம் நீங்க உங்க தந்தை யாரு?
ஆமா.
அட, உங்களுக்கு மகன் ஒண்ணு பிறக்க வைக்கிற யாகத்துல.
மக பிறக்க வைக்கிறோம். ஏகத்துல பிறக்க வச்சு பர்ணசாலை முன்பதாக போய் ஆடினால் எந்த ஆம்பளையுமே ஒரு பொம்பளை கண்டா மயக்கம் இல்ல.
கண்டிப்பானுங்க.
அதனால எனக்கு ஒரு நல்ல யோசனை. அதனால நம்மளுடைய பெண்ணை கொண்டு போய் அங்க ஆட சொன்னா அந்த பெண்ணை பார்த்து ஆசைப்படுவல்ல.
ஆசைப்படுவான்ல.
ஆசைப்படுவல்ல.
ஆசைப்பட்டுட்டு ஆசைப்படலன்னு சொல்லுவான்ல. அது ஒரு பொய் தானே.
ஆசைப்பட்டு ஆசைப்படல நம்ம கிட்ட சொல்லுவோம்.
சொல்லுவான், அது ஒரு பொய்.
அது பொய் தானே.
பொய் தானே.
அப்ப அவங்க கிட்ட ஈட்டா பொய் வாங்கலாம்.
சே, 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 சே. ஏங்க, அதுதாங்க ஆளு பாவம் இப்படி நின்னே போயிட்டீங்களா? நான் கூட வளர்ச்சி நினைச்சேன்.
ஓஹோ.
அதுதான் ஆளு பாவம் எல்லா கொழுப்பு உனக்கு இங்க அடைச்சிக்கிச்சு.
இருக்கலாம், இருக்கலாம். அதனால என்னுடைய ஏகத்தல் ஈச்ச மாதல பிறக்க வைக்கணும். பிறக்க வச்சு நடினும் நாட்டியம் முன்பதாக இருந்தால் அதுக்கு முன்பதாக நான் பூஜை செஞ்சு அந்த பூஜையிலே அவையில பிறக்க வைக்க வேண்டும்.
அதுக்கு என்ன பண்ணலாம்? போதும் போதும். அட, யாகம் செய்யணும்.
யாகம் செய்யணும்.
அந்த யாகத்தின் வழியாக நீச்சமான பொம்பளையை பிறக்க வைக்கணும்.
பிறக்க வைக்கணும்.
பிறக்க வச்சு அந்த அரிச்சந்திர மன்னன் காணத்துக்கு போயிருக்கிறாரு.
பிறக்க வச்சு
அந்த காணத்துக்கு போன அரிச்சந்திர மன்னன் இந்த பெண்களை விட்டு ஆசைப்பட வைக்கணும்.
நடினம் ஆடினா அவன் ஆசைப்படுவான்லப்பா.
அடடடட.
ஆசைப்படுவான்ல. இப்படி பொம்பளை காணா யாருமே ஒரு ஆம்பளை பொம்பளை பார்த்து ஆசைப்படாம இருக்க மாட்டான்.
மேல கையை வைக்க சாமி.
ஏன்?
சாவர மாதிரி இருக்குது.
ஏன், என்ன காரணம்? எப்ப
மேல கையை வைக்காத, உனக்கு வளர்ச்சி இல்ல. மேல கை வைக்காத. தோல் மேல கை வச்சா வளர மாட்டாங்களாம்.
அப்படியா?
ஆமா.
நீ அப்படியே மழை வயிறு வளர்ந்து போடுவ.
வேணா.
அதனால இப்ப யாகம் செய்யணும். இப்ப யாகம் செய்யணும்.
தவம் பண்ணணும்.
ஆமா, தவம் இல்லடா, யாகம் செய்யணும்.
அட யாகம்.
ஆமா. என்ன கழுப்புற எடுத்துட்டு வா. பூஜை சாமான் கொண்டா.
ஓய்,
பூஜை சாமான் கொண்டு வா.
இப்பதான் ஜவடனை கூப்பிட்டுக்கிறேன், பத்து குச்சி வந்துட்டு இருக்குது.
கொண்டு வா.
ஏ உள்ள போறது மத்தால அடிப்பீங்களா?
ஐயோ, பிச்சை ப்ரோ.
கேட்டே கிழிக்கிறத ஓரத்துக்கு கிழிச்செறிகிறான்.
பிச்சே புதுசா பேனர் அடிச்சுக்கலாம்.
டேய் ராமரே, டேய் ராமரே,
அதான் புது பேனர் அடிச்சு.
ஓய்
எங்கடா கழுப்புறான்?
பிரியங்கா, நான் காப்பி கிளாஸ்
ஒன்னா சீக்கிரம்
அது எடுத்து போட்டு எடு. எடு எடு பிரியங்கா.
என்ன ஐயோட கொண்டு வண்டிய
இந்தம்மா
உக்காருங்க.
மண்ண இங்க இல்ல, வேறு கல்லு தான் இருக்குது.
வை கல்பரை வை.
சரி, ஏ சம்பளம் வாங்கல, பணமா வந்து போச்சு, ஊமையாட்டக்கிறீங்க.
அடிக்கிறதெல்லாம்.
கொல்லிக்கு கொட்டி ஓட்டாதடா, குழந்தைக்காரருக்கு தூக்கம் வருதான். அண்ணா
அரே சாம்ப சிவா சந்திரசேகரா ஓ மகாதேவா. இந்த சாம்ப சிவா சந்திரசேகரா ஓ மகாதேவா. அரகரகரகரகரகரனே ஓ மகாதேவா.
ஆட்டாதடா,
இந்த ஆலமுட்ட நீலகண்டனே ஓ மகாதேவா.
கற்பூரெல்லாம் கொட்டி போச்சு காலையெல்லாம்.
இந்த ஆலமுட்ட நீலகண்டனே ஓ மகாதேவா.
வைக்கிற வைக்கிற இல்லையா?
அரகரகரகரகரகரனே ஓ மகாதேவா.
ஏண்டா டேய், என்னடா பண்ண? ஏடா டேய், என்ன பண்ண? ஏன்னா வெறுங்கையில கழுப்புறத்தை பத்த வச்சா சுடாது, கையில கழுப்புறத்தை பத்த வச்சா சுடாது.
சுட்டா பிடிச்சி
சுட்டா புடிச்சா கையை வெந்து போச்சுடா.
உனக்கு வேவாத, நீ தான் சாமி மேல பத்தியம் பாக்குற.
ஏன்
அப்புறம் என்ன
சாமி மேல பத்தியமா இருந்தா மட்டும்
என்ன சாமி எல்லாம் புகையுது?
சொல்லி வச்சிருக்கிறான். ஏண்டா டேய், இதெல்லாம் ஆறு வேலைடா.
எவங்க அப்படி சொறி வச்சவன்? அலுப்பு புண்டை.
பொம்பளைக்கு பிறந்தவனாட்டு அதான் 10 தலையில் சேரி இருக்கிறான்.
ஏங்க இப்ப என்னாச்சு? ஏ
டேய் சுட்டு போச்சுடா, சுட்டு போச்சுடா.
இப்ப நான் குளத்தூர்ல கோரிக்கை எழுத்துனா புளுத்துமா? சுடத்தான் செய்யும்.
கோழிக்கறி.
கோழிக்கறி குளத்தூர்ல தின்னா அப்புறம் புளுத்துமா?
டேய், நான் பத்தி இல்லவன்டா.
சரி விடு, இப்ப என்ன பண்ணலாம்?
எங்க உங்க கையில பத்து வகையில பாக்கலாம்.
ஆறு
ஏய், அவரு தான் கோழிக்கறி தின்னுட்டாரு.
நீ நல்ல மனசு பத்தியில் தானே வந்த, உன் கையில பத்து வை பார்க்கலாம். உன் கையில வைரா பார்க்கலாம்.
இப்ப நானும் பொம்பளை போறக்க வைக்கலையே, நீ தானே போறக்க வைக்கிற.
நான் பிறக்க வைக்கிறேன். நான் தான் கோழி கறி தின்னுபிட்டேன், என்னை சுட்டு பிடிச்சி.
ஆ ஆ
நீ எது சாப்பிடாத பத்தியில வந்தவன் தானே, நீ பத்து வை பார்க்கலாம்.
ஆமா, பத்த வச்சுட்டுனா ஆ
பத்து வை பார்க்கிறேன், உன்னுடைய பத்தி என்னுடைய பத்தி பார்க்கலாம்.
கண்ணு மூடு,
யாரு பத்தின்னு பார்க்கலாம். ஓஹோ, யார பார்த்து சொல்றேன் பார்க்கலாம். இவன் பத்தியா நான் பத்தியா பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும்? ஆமா, நான் பார்த்தேன். ஏய்,
சீக்கிரம் பேசிட்டா மண்ணு கம்மியா போயிடுச்சு.
என்னடா பண்ணிட்டு? ஏண்டா டேய்,
சூடு ஏறுது.
ஏண்டா டேய், எப்படி உன் கையில் எரியுது? எப்படி எரியுது?
மண்ணு புண்டை அப்ப நான் புளுத்துமா?
ஏண்டா டேய், இது யாருக்கு தெரியாது?
கடவுள் வந்து ஏங்க, ஒரு கடவுள் வந்து நாளைக்கு கோயிலுக்கு போய் ஒரு கம்பம் நட சொல்றாங்க, அது கம்பம் கேட்டுச்சா? ஒரு கடாய் வெட்ட சொல்றாங்க, அந்த ரத்தத்தை தான் கொடுக்குறீங்க, தலையை நீங்க தலையை உள்ள போட்டு போச்சு போடுறீங்க, ஆட்டை தூக்கிட்டு போயிடுறீங்க.
ஆமா, இல்ல, ஆமா
பத்து குச்சி கழுப்புறம் கேக்குதா? நீங்க தானே கொடுக்குறீங்க. அதே மாதிரி கழுப்புறம் எங்க பத்த வச்சானே எரியுதா இல்லையா?
எரியுது. என் கையில சுட்டு பிடிச்சி உன் கையில மண்ணள்ளி வச்சு சுட்டு கற்பூரம் பத்த வைக்கிறீங்க.
அதே உனக்கு நேக்கு பத்தல.
ஓஹோ,
இப்ப என்ன பண்ணலாம்?
இதோ ஏகத்தை செஞ்சிருக்கிறோம், ஏகத்தை செஞ்சிருக்கிறோம். ஏகத்துல
இத்தனை படம் பண்ணட்டும்
பெண் பிள்ளைகளை பிறக்க வைக்கணும்.
இப்ப பறக்க வைங்க, பறக்க வைங்க.
ஆமா. ஏசா என்ன காரையா கையிலே வாசா பரமநேச என்ன காரையா.
ரோசா நினைக்கிறேன், தெரியல.
ஈசா நேசா கைலே சவாசா. ஈசா நேசா கைலே சவாசா. நீ பிள்ளைக்கறி தின்றாவா? கைலே சவாசா.